எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். நீங்கள் வந்து நம்ம சிவசூத்ரா சேனலில் தொடர்ந்து வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டே வரீங்க. நம்மளும் தொடர்ந்து வந்து சிவசூத்ராவில் வீடியோக்களை போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் நீங்கள் நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகளை கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாம் பார்க்குறது. இப்போ ரொம்ப முக்கியம் என்னென்னா, ஏன் இந்த கேள்விகளெல்லாம் கேட்கணும்? ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஆன்மீகம் பாதை என்பது நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் வந்து இந்த வழியை வந்து கொடுத்துட்டு போனாங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஆன்மீகமும் பக்தியும் ஒன்றா கலந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து கோவிலுக்கு போகிறது தான் வந்து ஆன்மீகம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது வந்து பக்தி, அது வந்து பக்திமான் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடும். ஆன்மீகம் என்றது முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட வழி, தன்னை அறிதல். ஸோ அதுதான் வந்து ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இதுதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை கூட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். இல்லைன்னா எங்களுடைய நம்பர் இருக்குது, இல்லை டவுட்ஸ் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த ஆன்மீக பாதையை வந்து வரணும், இல்லை உங்களுக்கு அந்த மெடிடேஷன், இந்த ஆன்மீகத்தை கற்றுக்கணுன்ற விருப்பம் இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் இங்கே வந்து ஆன்மீகமும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு ஆன்ம முன்னேற்றம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து வாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கேள்விக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நண்பர் வந்து என்ன கேட்டு இருந்தாருன்னா, ஏன் நம்ம வந்து தியானத்தின் மூலயமா தான் அந்த இறைநிலை என்ற ஒரு விஷயத்தை அடைய முடியுமா, ஏன் பக்தியில வந்து அடைய முடியாதா என்று கேட்டிருக்காரு. இல்லை யாருமே அடைஞ்சது இல்லையான்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் நம்ம மனம் என்ன பண்ணோம்னா வந்துட்டு ஒரு வேலை இருக்கும். இந்த வேலையை கஷ்டப்பட்டு எப்படி முடிக்கிறது, இல்லை ஷார்ட்கட்டாக எப்படி வேகமாக என்னால் முடிச்சுட்டு போக முடியும் கண்டு பார்ப்போம். கரெக்டுங்களா? இப்போது நான் வந்து இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகணுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 200 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ நான் உடனே என்ன பண்ணுவேன், கூகுள் மேப் எடுப்பேன். இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் உடனே மேப்பை போட்டு பார்ப்பேன். மேப்பை போட்டு பார்த்து எது வந்து ஷார்ட்டஸ்ட் ரூட்டு, எந்த ரூட்டில் வந்து நான் சீக்கிரமாக போக முடியும், கரெக்டுங்களா? எந்த ரூட்டில் வந்து நான் வேகமாக போய் என்னுடைய இலக்கு அந்த 200 கிலோமீட்டர் அங்கே இருக்கிற ஊரை வந்து என்னால் போய் அடைய முடியும் நம்ம வந்து தேடி பார்ப்போம். தேடி பார்த்துட்டு எத்தனை மணிக்கு கிளம்புனா அந்த ஊருக்கு நான் வந்து சப்போஸ் ஒரு 9 மணிக்கு அந்த ஊரில் இருக்கணும்னா காலையில், ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய பயணத்தை வந்து நம்ம பிளான் பண்ணிப்போம். இதுதான் நம்ம எல்லாருமே பண்ணுறது. ஓகே, இது ஒன்றும் புதுசு இல்லை. ஸோ அதே மாதிரி தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு நிறைய பாதைகளை வந்து கொடுத்துருக்காங்க இறைநிலை அடையிறது. அதுல வந்து பிரதான பாதை என்னன்னா பக்தி. ஸோ பக்தியில வந்துட்டு இறைநிலை அடைய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இறைநிலை என்ற ஒரு விஷயத்தை அடைய முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பக்தி பண்றது என்று எப்படி சொல்றது என்று கேட்டிங்கன்னா, நீங்க மீராபாயை பார்த்துருப்பீங்க, அளவு கடந்த பக்தியான காதல் வச்சிருந்தாங்க. நம்ம அன்னமையாவை பார்த்துருப்பீங்க, அளவு கடந்த கீர்த்தனைகளை பாடியிருக்காங்க தெய்வத்து மேலே. கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து அதே மாதிரி வந்து நம்ம 24 வரை பார்த்தோம்னா கூட அவங்களும் பார்த்தீங்கன்னா விதவிதமாக அவங்களுக்கு தெரிந்த வழியில ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஞானத்தை அடையிறதுக்கு யோகம் மட்டும்தான் ஒரே வழி என்று நம்மளால சொல்ல முடியாது. பல வழிகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த 24 வரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம கண்ணப்பரை பார்த்துருப்பீங்க, அவருடைய கதையை கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து மாணிக்க வாசகரை பார்த்துருப்பீங்க. நிறைய பேரை பற்றி கேள்விப்பட்டது என்னன்னா, நம்ம முன்னோர்களில் அவங்க எல்லாம் அவங்களுக்கு தெரிந்த பக்தியோ அவங்களுக்கு தெரிந்த வழியில வந்து இறைநிலை என்ற ஒரு விஷயத்தை வந்து அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு இது மட்டும்தான் வழின்னு இல்லை. கரெக்டுங்களா? ஸோ இப்போ பக்தியிலையும் ஞானத்தை அடைய முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஸோ நம்ம இப்படி பக்தி பண்ணுறோம். ஸோ இன்றைய காலத்து பக்தியை வந்து கணக்கில் எடுத்துக்காதீங்க நீங்கள். பட் நம் முன்னோர்கள் எப்படி பக்தி பண்ணாங்க? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க, அதாவது அளவுக்கு அதிகமான காதல். எப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒருத்தர் மேலே இல்லை ஒரு பொருள் மேலேயோ ஒருத்தர் மேலேயோ நம்ம குடும்பத்தார் மேலேயோ காதல் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது தான் நம்மளால காதல் தாங்க முடியாமல் நம்ம கண்ணில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கண்ணீர்ன்றது வந்து வரும். கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு காதலன் காதலி இருக்காங்க, ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, இல்லை கணவன் மனைவி இருக்காங்கன்னா அளவுக்கு அதிகமான காதல் இருக்கும்பொழுது தான் அந்த அன்பு உச்சக்கட்ட அன்பாக இருக்கும் அவங்களுக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தர். கரெக்டா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த காலத்துல அந்த பக்தி இறை நிலையில இறைவன் என்ற ஒரு பொருள் மேல அவ்வளோ பக்தி, தன்னையே மறந்து பக்தி செலுத்தினாங்க. ஸோ அந்த மாதிரி பக்தி செலுத்தும் பொழுது கண்டிப்பா நம்ம மனமாகப்பட்டது ஒடுங்கும். இப்போ இந்த பக்தி பாதையோ இல்லை இந்த ஞான பாதையோ எல்லாமே வழி வகுத்தது எதுக்குன்னா இறைநிலை என்ற ஒரு வந்து அடையிறதுக்கு தான். ஸோ அதை அடையணும்னா முதல்ல நம்மளுக்கு என்ன அடங்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம மனமாகப்பட்டது ஒடுங்கணும். ஸோ இந்த மனமாகப்பட்டது எப்போ ஒடுங்கும்? நீங்கள் நல்ல தியான பயிற்சி பண்ணுறவங்களா இருக்கீங்க இல்லை இதை கேட்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கரெக்டுங்களா? ஒரு அளவுக்கு மேலே உங்களுக்கு மனம் ஒடுங்க ஆரம்பிக்கும். இதே நம்ம வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச சிவன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ விநாயகர் கோயிலுக்கோ எங்கேயாவது ஒரு இடத்துல போறீங்க, மூலவர் முன்னாடி நின்றுக்கிட்டு அப்படியே கை கூப்பி கும்பிடும்பொழுது உங்களுக்கே தெரியாம உங்க மனம் வந்து அப்படியே ஒடுங்கி அமைதி, மயான அமைதின்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி அமைதியா அப்படியே நிற்கும். என்ன கேட்கறதுன்னு தெரியாது, அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அந்த பரவச நிலையில அப்படியே எனக்கு புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நின்றேன்னா அந்த மாதிரி வந்து அப்படியே ஒரு 2-3 செகண்டு இல்லை ஒரு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி நின்றுருப்பீங்க. யோசிச்சு பாருங்க. ஸோ அதுதான் வந்து உங்கள் மனம் வந்து ஒடுங்குற நிலை. ஸோ இந்த மனம் ஒடுங்கி எப்பயுமே அந்த மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம அந்த இறைநிலை என்ற ஒரு விஷயத்துல போய் சேருவோம். ஏன் இந்த மனம் ஒடுங்கினாதான் உங்களால் வந்து அந்த இறைநிலையை போய் சேர முடியும்னு கேட்டீங்கன்னா, இந்த மனம்தான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் இந்த ஐம்புலங்கள் மூலமா உள்ள சேகரிச்சுக்கிட்டே இருக்கு. எப்போ இந்த மனம் உங்களுக்கு ஒடுங்க ஆரம்பிச்சிருச்சோ, இந்த உலகத்துல சுத்தி உங்களை சுத்தி நடக்கிற எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து கேட்காது. உங்க ஐம்புலனும் அடங்கிட்டு இருக்கும், உங்க மனம் ஒடுங்கிட்டு இருக்கும். அப்போ உங்க ஆன்ம முன்னேற்றம் அந்த இறைநிலையை போய் சேர்ற வழியை வந்து ஆரம்பிக்கும். சரி, ஓகே, நான் கோயிலுக்கு போறேன், எனக்கு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி இருக்கு, அதுக்கப்புறம் வெளில வந்துட்டேன், அது எனக்கு ஏன் எப்பயுமே அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கோயிலேருந்து வெளில வந்ததும் ஆட்டோமேட்டிக்கா உங்க ஐம்புலங்கள் என்ன பண்ணுதுன்னா அதோட விஷயத்தை சேகரித்து உங்க மனதுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் இந்த உலக வாழ்க்கைக்குள்ள நம்ம வந்துடுறோம். ஸோ இதுதான் வந்து இந்த மனம் செய்யற வேலை. இதனாலதான் நம்ம வந்து பக்தியில போகும்போது நம்மளால முழுமையா வந்து இந்த இறைநிலை என்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக முடிய மாட்டேங்குது. இது எப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 200 கிலோமீட்டர் இருக்கிற ஊருக்கு என்னால் ஒரு 4.5 மணி நேரத்துல போய் சேர முடியும்னு வச்சுக்கோங்க, இல்லை 5 மணி நேரத்துல சேர முடியும்னு வச்சுக்கோங்க. இதே பக்தியில நான் போகும்பொழுது எனக்கு அது ஒரு 10 மணி நேரம் ஆகும். உங்க வாகனத்தில், உங்க சொந்த கார்ல நீங்க போறதுக்கும் பஸ்ஸில் போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் வித்தியாசம் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் இது பக்தியில போறது. அதே இந்த ஞானப்பாதையில போகும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு இறைநிலை அடையிறதுக்குன்னு நம்ம வந்து அந்த பயிற்சி முறைகளை எடுத்துக்கணும். இது வந்து இறைநிலை அடையிறதுக்குன்னு சொல்லலாம், இல்லை உங்க மனம் ஒடுங்கி ஐம்புலங்களும் செயல்படாம உங்க மனம் ஒடுங்கி இருக்கிறதுக்கான பயிற்சி. நம்ம சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் நான் எப்பயுமே சொல்லுவேன், மிகப்பெரிய அறிவாளிகள் என்று. அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, இந்த வந்து நான் வந்து பக்தியில போனேன்னா எனக்கு இவ்வளோ காலம் எடுக்குது, இதையே நான் வந்து இந்த பயிற்சி மூலயமா நான் இந்த பண்ணேன்னா என் மனமும் ஐம்புலங்களும் ஒடுங்கி என்னால் வந்து அந்த மனம் ஒடுங்கிய நிலையில ரொம்ப நேரம் இருக்க முடியும்ன்றது தான் வந்து கண்டுபிடிச்சிச்சு. ஸோ அதை தான் வந்து அவங்க பாடல்களை நிறைய எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம படித்து ஓகே இந்த மாதிரி ஒரு பயிற்சி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயிற்சியை குரு பரம்பரையில், குரு பரம்பரைன்னா வந்து குரு அவங்க சிஷ்யன், அவர் வந்து அவங்க இப்போ அடுத்த தலைமுறை என்ற சிஷ்யங்களுக்கு சொல்லி தருவாங்க, அவங்க வந்து அது அடுத்த சிஷ்யங்களுக்கு சொல்லி தருவாங்க. இதுதான் குரு பரம்பரைன்னு சொல்றது. ஸோ அந்த மாதிரி சொல்லி தந்து அந்த பயிற்சியை வந்து மேற்கொண்டு எல்லாரும் வந்து அந்த மேல்நிலை அடையணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக. ஸோ இந்த வந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆகுதுன்னா இந்த பயிற்சியை நம்ம பண்ணும்பொழுது நம்மளுக்கு என்னன்னா ஒரு நம்ம வேகமான ஒரு காரில், ஹையர் எண்டு காரில் வந்து போனோம்னா எவ்வளோ வேகமாக போகலாம். நார்மலாக கார் வந்து ஒரு 60 கிலோமீட்டரில் போகுதுன்னா இது வந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அப்போ 5 மணி நேரத்தில் போய் சேர வேண்டிய ஊருக்கு நம்ம ஒரு 4.5 மணி நேரம் 4 மணி நேரத்தில் போய் சேர்ற மாதிரி தான் இந்த பயிற்சி முறை. ஸோ இதை தான் வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம், தியானம் சொல்கிறோம். ஓகேங்களா? பட் பக்தியிலையும் இறைநிலையை அடையலாம். பக்தியில இறைநிலையை அடையலாம். எப்பன்னா நீங்க வெளியில பக்தி பண்ணும்போது உங்களால் அந்த இறைநிலை என்ற ஒரு விஷயத்தை அடையவே முடியும். கரெக்டுங்களா? எப்போ நீங்க வெளியில பக்தி பண்ணி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க அன்ட்டு அந்த மாதிரி வந்து பக்தி பண்றீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்க ஐம்புலங்களும் உங்க மனமும் அடங்குது. இது வெளியில நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. உங்களுக்குள்ள இது நடக்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்க மனம் வந்து ஒடுங்கி உங்களுக்கு அந்த ஆன்மீக பாதையில போயிட்டு இறைநிலை என்ற ஒரு விஷயத்தை அடைய முடியும். இது வந்து கஷ்டம் இல்லை. பட் இதுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப நிறைய எடுக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் தியான முறையில் வந்து உண்மையான தியான முறையில் வந்து, ஏன்னா வந்து இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய தியான முறைகள் இருக்குது. இதில் சித்தர்கள் காட்டிய வழி என்ற ஒரு தியான முறைக்குள்ளே வந்து ஆன்ம முன்னேற்றம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து அதை கற்று ஒரு 2 ஆண்டுகளோ 3 ஆண்டுகளோ அதை வந்து கரெக்டாக முறையாக உங்கள் குரு எப்படி சொல்லித்தராரோ அந்த முறையில் வந்து நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதே பக்தியில் வந்து யாரும் நம்மளுக்கு சொல்லித்தரதில்லை, நம்மளா நம்ம வந்து அதை பயிற்சி பண்ணுறோம். கரெக்டுங்களா? ஸோ இதை தான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு ஜிம்முக்கு போயிட்டு ஒரு ஜிம்மு கைடு இருப்பார், கோச் இருப்பார். அவர் சொல்கிறார் இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறார். அவர் சொல்கிற வழியில் நம்ம போய் பண்ணும் பொழுது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துலேயோ 1 மாதத்துலேயோ அந்த மாற்றங்கள் தெரியும். அப்படி போகாமல் நான் வீட்லேயே உட்காந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பயிற்சிகளை நான் வந்து பண்ணும் பொழுது அது வந்து இன்னும் கொஞ்சம் கால தாமதம் எடுக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கோவிலுக்கு போய் பக்தி பண்ணுறது. இது ஜிம்மில் போய் பண்ணுறது வந்துட்டு ஒரு குரு கிட்ட போய் முறையாக அந்த கலையை கற்றுக்கொண்டு அதை பயிற்சி பண்ணுறது.
அதனால வந்து பக்தியில் என்னால் வந்து உச்சநிலை அடையவே முடியாதுன்னு இல்லை, அது ரொம்ப தாமதமாக ரொம்ப மெதுவாக தான் அது நடக்கும். அதே வந்து ஞான பாதையில் அந்த குரு வந்து அதை பயிற்சி பண்ணி அவரும் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்திருப்பார். ஸோ அதில் இருக்கிற நெளிவு சுழிவுகள் எல்லாமே அவருக்கு தெரியும். ஸோ அந்த வழியில் போய் பண்ணும் பொழுது, நீங்களும் அந்த வழியை பயிற்சி பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது வேகமாக அந்த ஐம்புலன் அடங்குறதும் உங்கள் மனம் ஒடுங்குறதும் இதை ஒரு முறையை தினமும் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த ஞான பாதை என்ற ஒரு பாதைக்குள்ளே போகிறது கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஸோ நம்ம நண்பர் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கலாம், நிறையா டவுட்ஸ் வரலாம். ஸோ உங்களுடைய டவுட்ஸு எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் மெயினாக ஷேர் பண்ணுங்கள். ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.